வணக்கம். V T M செய்திகளுக்காக லலிதா ஆறுமுகம். இந்தியாவை தளமாக கொண்ட செமி கண்டக்டர் சிப் உற்பத்தியாளர் பாலிமேடெக் பஹ்ரைனில் பதினாறு புள்ளி இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டை அறிவித்துள்ளது. இது முப்பத்து மூன்று மில்லியன் டாலர் மதிப்புள்ள எதிர்கால திட்டங்களின் ஒரு பகுதியாகும். பஹ்ரைனின் தொழில்துறை பகுதியான ஹிட்டில் ஒரு செமிகண்டக்டர் உற்பத்தி வசதியை நிறுவ பதினாறு மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளது. பஹ்ரைனின் ஆற்றல் மிக்க வணிக நிலப்பரப்பு மற்றும் தொழில்நுட்பம் உற்பத்திக்கான பிராந்திய மையமாக வளர்ந்து வரும் முறையீட்டை வெளிப்படுத்தும் நோக்கத்தில் மும்பை, பெங்களூர் மற்றும் சென்னை உள்ளிட்ட முக்கிய நகரங்களை உள்ளடக்கிய தீவு நாடு முதலீட்டு ஊக்குவிப்பு ஏஜென்சியின் இந்தியா வருகையின் போது இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. பஹ்ரைன் நாட்டின் நீடித்த வளர்ச்சித்துறை அமைச்சரும் பஹ்ரைன் இடிபியின் தலைமை நிர்வாகி ஹெச் இ நூர்ஃபின் அலி அல்குலைப் கூறுகையில், பஹ்ரைன் இடிபியில் உள்ள நாங்கள் பல முன்னணி பல்துறை நிறுவனங்களுடன் இணைந்து வணிக நட்பு பஹ்ரைன் பாலிமெட்ரிக்கை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம் என்றார். டிஜிட்டல் முதல் அறிவார்ந்த பொருளாதாரத்தை வளர்ப்பது, அடுத்த தலைமுறை தொழில்நுட்பங்கள், மேற்பட்ட உற்பத்தி மற்றும் பாலிமெட்ரிக் ஒரு செமிகண்டக்டர் வசதியை உருவாக்குவதற்கு முன்னுரிமை அளிக்கும் எதிர்கால தயாரான சுற்றுச்சூழல் அமைப்பை வளர்ப்பது இந்த பயணத்தின் ஒரு முக்கிய மைல்கல் ஆகும் என்று தெரிவித்தார். டிஜிட்டல் மாற்றம் மற்றும் தேசிய பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அளித்து துறைகளில் புதுமை தொழில்நுட்ப முன்னேற்றத்தின் புதிய சகாப்தத்தை உருவாக்க உள்ளது என தெரிவித்தார். பாலிமெட்ரிக்கின் பஹ்ரைன் வசதி அட்சி என்ற பிராண்ட் பெயரில் நிறுவப்பட உள்ளது. அத்தியாவசிய ஃபைவ் ஜி மற்றும் சிக்ஸ் ஜி கூறுகளை தயாரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் தீவு நாடுகளை உலகளாவிய செமி கண்டக்டர் மதிப்பு சங்கிலியில் முக்கிய பங்கு வகிக்கும். இது தவிர்க்க முடியாததாகி வரும் இன்றைய டிஜிட்டல் உலகில் செமி கண்டக்டர்கள் நவீன உபகரணங்கள் மற்றும் தொழில்துறைகளுக்கு அடிப்படையானவை. ஸ்மார்ட் போன்கள் முதல் மின்சார வாகனங்கள் வரை அனைத்தையும் இயக்குகின்றன. இது பாலிமெட்ரிக் தனது உலகளாவிய தரத்தை விரிவுபடுத்துவதற்கான முதல் படியை குறிக்கிறது. இது நிலையான மற்றும் ஆராய்ச்சி தலைமையிலான வளர்ச்சிக்கான அர்ப்பணிப்பால் இயக்கப்படுகிறது. பாலிமெட்ரிக் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான ஈஸ்வரராவ் நத்தம் கருத்து தெரிவிக்கையில், செமிகண்டக்டர் தயாரிப்பில் எங்கள் நிபுணத்துவத்தை பஹ்ரைன் நாட்டுக்கு கொண்டு வருவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் என்றார். இது ஒரு எதிர்கால திட்டங்களின் முயற்சியாகும் என்று கூறிய அவர், பிராந்தியத்தின் அணுகலை எளிதாகிறது என்றும் தெரிவித்தார்.
எங்கள் குறைக்கடத்தி உற்பத்தி வசதியை இங்கு நிறுவுவது எங்களின் விரிவாக இலக்குகளுடன் சரியாக ஒத்துப்போகிறது என்றும் தெரிவித்தார். இது சர்வதேச அளவில் வளர்ந்து வரும் தேவையை பயன்படுத்தி உள்ளூர் மற்றும் பிராந்திய கண்டுபிடிப்பு நிலப்பரப்பில் பங்களிக்க அனுமதிக்கிறது என்றும் கூறினார். பாலிமேடெக்கின் முதலீட்டை அறிவிப்பதுடன் இந்தியாவுக்கான விஜயம் இந்தியாவைச் சேர்ந்த மற்ற மூன்று நிறுவனங்களான ஹெமிகோ பிளாஸ்டிக், பஹிரியா இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் ஐசிடி நிறுவனம் ஆகியவற்றின் முதலீடுகளை அறிவித்துள்ளது. பஹ்ரைன் பொருளாதாரம் மேம்பாட்டு வாரியத்தின் வணிக மேம்பாட்டு தலைவர் அலி அல் முதைபா கூறுகையில், இந்தியா வலுவான முதலீட்டு திட்ட பணிகளை ஈர்ப்பதில் எங்களின் வெற்றி பஹ்ரைன் குழுவின் கூட்டு முயற்சிகளால் ஆதரிக்கப்படுகிறது என தெரிவித்தார். ஒரு கவர்ச்சிகரமான முதலீட்டு சூழல் உள்ளூர் முதலீட்டாளர்கள் மற்றும் உலகளாவிய தாக்கத்துடன் கூடிய வெற்றி நடவடிக்கைகளை வளர்ப்பதற்கு எளிதாக அறியப்படுகிறது என்றும் அவர் தெரிவித்தார். இந்த முதலீடுகளின் ஒட்டுமொத்த தாக்கம், குறிப்பாக பாலிமெட்ரிக் பஹ்ரைனுக்குள் நுழைந்தது, பொருளாதார பல்வகைப்படுத்துதல், நிலையான வளர்ச்சி மற்றும் பிராந்தியத்தில் புதுமை தொழில்நுட்ப சிறப்பிற்கு மையமாக மாறுவதற்கான அதன் இலக்கை நோக்கிய திட்டமாக தற்போதைய பயணத்திற்கு பங்களிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.